ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே காம்பினேஷனாக சூப்பராக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வெங்காயம் ஒரு 3 வெங்காயத்தை எடுத்துகிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் இதை நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். எண்ணெயில் வதக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு மாதிரி ட்ரை ரோஸ்ட் ஆகி வரணும். அந்தளவுக்கு வதக்கணும் அப்படின்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கிரேவி வந்து கொஞ்சம் கூடுதல் திக்னஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக முந்திரி ஒரு 4-5 பருப்பு சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் கலர் கொஞ்சம் நல்லா மாறி வர வரலும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துனாலே போதும். அந்த சூட்லேயே வந்து இந்த தக்காளி வதங்குற அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம தாளித்து விட்டுலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்ச உடனே சீரகம் ஒரு ஹாஃப் டீஸ்பூனு, அதே மாதிரி சோம்பு ஒரு ஹாஃப் டீஸ்பூன், இது ரெண்டும் போட்டுட்டு இது பொரிஞ்சதுக்கப்புறமா வாசத்துக்காக பிரியாணி இலை, கருவேப்பிலை தழை இது ரெண்டும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்னா நம்ம தக்காளி வெங்காயத்துக்கூடயே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறமா முளைக்கட்டி வச்சுருக்கிற பாசிப்பயிறு இப்போ நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். நான் ஹெல்த்தியான ரெசிபி அப்படின்னு சொன்னது முளைக்கட்டின பாசிப்பயிறு தான். பாசிப்பயிறு நம்ம அப்படியே குழம்பு வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லா முளைக்கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கிரேவிலாம் வச்சிங்க அப்படின்னா உடம்புக்கு நல்லா சத்து. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே பார்த்தீங்க அப்படின்னா கரம் மசாலா தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம அரைச்சதை ஊற்றிக்க போகிறோம். வணக்கி வச்சிருந்த வெங்காயம், தக்காளி, முந்திரி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அரைச்ச பேஸ்ட்டை நம்ம வணக்கி வச்சுருக்கிற பாசிப்பயிறு கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு பார்த்திங்க அப்படின்னா பாசிப்பயிறு கொஞ்சம் நல்லா கெட்டி பதம் வரும் அப்படிங்கிறதுக்காக தண்ணியோட அளவு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட கஸ்தூரி மெந்தி ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்லாம் பார்த்ததுக்கப்புறமா குக்கரில் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறமா ஒரு 2 விசில் விட்டிங்கன்னா போதும், நல்லா வெந்து வந்துடும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலா நல்லா வெந்து வரும்போது நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்போவுமே எந்த ஒரு மசாலா குழம்பும் நம்ம குக்கரில் வச்சோம் அப்படின்னாலுமே அதை வந்து சிம்மில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். 2 விசில் வந்ததுக்கப்புறமா விசில் ஆற விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பாசிப்பயிறு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.